ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று காலை வேளையில் தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானிகளை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான கருவி பிள்ளை சாதம் சுமார் நானூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமாக தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் திரு ஏ ராஜசேகர் மற்றும் மகாலட்சுமி ஐயங்கார் பேக்கரி ஓனர் திரு பாலகுரு மற்றும் ஸ்ரீவாரி மெடிக்கல்ஸ் ஓனர் திரு திருமலைக்குமார் மற்றும் அன்னம் கேட்ரிங் சர்வீஸ் ஓனர் திரு செந்தில் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாஸ்கர் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு நன்றி வணக்கம்